வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஆக்டர் அஜித்குமார் அவர்கள் வந்து இப்போ வந்து கார் ரேஸில் வந்து அவரோட டீம் வந்து தேர்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இப்போ எல்லாரும் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு ரொம்ப சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவரை பற்றி தான் பேச்சு. ஏன்னா இந்த வயசுலேயும் ஒரு 53 இயர்ஸ் ஆகுது, இதுலேயும் வந்து ஒரு விடாமுயற்சியாக அவர் வந்து கார் ரேஸில் கலந்து கொண்டு எஃபர்ட் போட்டு அதுக்காக உழைச்சி ஒரு டீமை உருவாக்கி, அஜித்குமார் ரேசிங் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் உருவாக்கி அவர் இவ்வளோ தூரம் பண்ணுறாருன்னா அந்த விடாமுயற்சி அவரோட வந்து அதாவது நம்மளுக்கு முடியலையே சொல்லி விட்டுடாம இப்பயும் வந்து படம் நடிச்சுட்டு அந்த படத்தெல்லாம் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு மேற்கொண்டு படம் இப்போ நடிக்கல, இதெல்லாம் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன்னு சொல்லி அவரோட முயற்சியை வந்து அவ்வளோ பேரும் பாராட்டுறாங்க. எவ்வளோ அரசியல் தலைவர்கள் எல்லாருமே ரொம்ப பாராட்டுறாங்க, நடிகர்கள் எல்லாமே. அதை பற்றி என்னென்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் அஜித்குமார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஆர்டிஸ்ட்டு. அவர் முதல்ல வந்து அவருக்கு காரு, பைக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப அது ரொம்ப வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. படத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பைக் ஓட்டுற மாதிரி கார் ஓட்டுற மாதிரி வந்தாலே ரசிகர்கள்லாம் ரொம்ப கொண்டாடுவாங்க. அவ்வளோ அவருக்கும் வந்து படத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு சீன் இருக்கும், பைக் ரேஸு, பைக் ஓட்டுற மாதிரி, கார் ஓட்டுற மாதிரி. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நான் ரேஸ்லேருந்து நல்லா கலந்துக்கிறார். ஒரு 18வது வயசுலேருந்தே அவர் வந்து மோட்டர் பைக்கில் வந்து ரேஸில் வந்து கலந்துக்கிருக்கிறாரு. அப்படி கலந்துக்கிறப்பயே நம்மளே பார்த்துருக்கோம், பாவம் நிறைய தடவை வந்து அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு சர்ஜரி, ஏகப்பட்ட சர்ஜரி பண்ணியிருக்கிறாரு. நிறைய தடவை ஆக்சிடென்ட்லாம் ஆயிருக்குது. இதனால என்ன பண்ணுறாருன்னா, அப்புறம் நடுவில் படத்தில் வந்து கொஞ்சம் பிரேக் எடுப்பார், நிறைய டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்ணும், இது மாதிரிலாம் இருக்கிறனால என்ன பண்ணார், அவர் 2 வீலர் வேணாம் சொல்லி மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு 4 வீலர் கார் ரேஸில் கலந்துக்கலாம், அது கொஞ்சம் சேஃப்டின்னு சொல்லிட்டு அதில் அப்பப்போ கலந்துக்கிறாரு. அதை படத்துலேயும் நடிப்பார், படத்தில் நடிச்சுக்கிட்டும் வந்து இந்த கார் ரேஸ்லேயும் கலந்துக்கிறாரு. கார் ரேஸ் வந்து 2002லேருந்து அவர் கலந்துக்கிறார். 2002, 2003, 2010 வரைக்கும் நிறைய இதில் வந்து கார் ரேஸ்லாம் வந்து கலந்துருக்கிறாரு. அதோட வந்து படத்துலேயும் நடிச்சிட்டு இருப்பாரு. நடுவில் வந்து ஆக்சிடென்ட்ல கொஞ்சம் சர்ஜரி இப்படி நடந்திருக்குது. இதுலேயும் வந்து ரெண்டுலேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து படத்துலேயும் நடிச்சுட்டு இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு 2010ல் தான் வந்து லாஸ்ட்டாக வந்து கார் ரேஸில் வந்து கலந்துக்கிட்டார். எப்படின்னா வந்து FIA formula 2 சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. சரி சார், படத்தை நடிக்கிறப்ப ரெண்டுமே பண்ணுறது கஷ்டமாக இருக்கு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டார். ஸ்டாப் பண்ணிட்டு படத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ வந்து குட் பேட் அக்லி அப்புறம் வந்து விடாமுயற்சி ரெண்டு படத்தையும் முடிச்சுட்டார். முடிச்சு ரெண்டுமே ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு 9 மந்த்ஸ் வந்து நான் வந்து படத்தில் நடிக்காம பிரேக் எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து அதாவது அக்டோபர் வரைக்கும் நிறைய கார் ரேஸில் நடக்க போகுது, மோட்டார் ரேஸ், அதில் வந்து கலந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு பிரேக் எடுத்து இப்போ எந்த புது படமும் சைன் பண்ணல அவர். அது பிரகாரம் முதல்ல இப்போ துபாயில் ஆட்டோட்ராமில் நடந்த கார் ரேஸில் வந்து அவருடைய டீம் வந்து அஜித்குமார் ரேசிங் டீம் வந்து தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது. அதாவது இதுக்காக வந்து அவர் என்ன பண்ணார், போன வருஷம் செப்டம்பரில் வந்து இளைஞர்கள்லாம் ஊக்கப்படுத்தணும், நல்லா இதெல்லாம் வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு கார் ரேஸ் யூனிட் ஆரம்பிக்கலாம் சொல்லி அவரே வந்து சொந்தமாக அஜித்குமார் ரேசிங் அப்படின்னு சொல்லி ஒரு டீமை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்து அந்த டீம் தான் இப்போ துபாயில் வந்து ஆட்டோட்ராமில் நடந்த கார் ரேஸில் கலந்துக்குச்சு. அதுக்கு முன்னாடி என்னென்னா, அவர் வந்து இது ப்ராக்டிஸில் ஓட்டுறப்ப கார் வந்து கொஞ்சம் பிரேக் ஏதோ ஃபெயிலியர் ஆகி ஒரு சின்ன ஒரு கிராஷ், ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க ரசிகர்கள்லாம், என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றும் ஆகலை, நல்லபடியாக வந்துட்டார். அதுக்கப்புறம் என்னென்னா, அதனால அவர் வந்து அந்த அவருடைய டீம் இருக்கு பார்த்தீங்களா, அஜித்குமார் ரேசிங்கில் அவர் கலந்துக்கல. 4 பேர் இருப்பாங்க. அதில் வந்து இவர் கலந்துக்காம மற்ற டீம்மேட்ஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்க தான் ஓட்டியிருக்கிறாங்க. இவர் வந்து வேற இன்னும் ஒரு GT4 அந்த கேட்டகரியில் வந்து இவர் ஓட்டியிருக்கிறார். டிரைவராக வந்து இவர் ஓட்டியிருக்கிறாரு. இப்போ வின் பண்ணது 992 அந்த கேட்டகரியில் வந்து போர்ச் கார் இருக்குல்ல, அந்த காரில் வந்து 992 கேட்டகரியில் வந்து இவங்க டீம் வந்து அஜித்குமார் ரேசிங் டீம் வந்து தேர்ட் பிளேஸ் வந்திருக்குது. அதாவது முதல்ல இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு டீம் உருவாக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தேர்ட் பிளேஸ் வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தேர்ட் பிளேஸ் வந்திருக்கு. இவரும் இன்னொரு டீமில் வந்து ஓட்டியிருக்கிறாரு, GT4ன்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் ஓடி இருக்கிறாரு. அதில் வந்து இவருக்கு வந்து ஸ்பிரிட் ஆஃப் the race அப்படின்னு சொல்லி ஒரு அவார்ட் கொடுத்துருக்குறாங்க இவர் அஜித்குமார் அவர்களுக்கு. அது என்னன்னா, அவர் விடாமுயற்சியா இந்த வயசுலேயே வந்து கண்டிப்பாக சாதிக்கணும்னு முயற்சி, அதுக்காக முயற்சி எடுத்து அது எஃபர்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பண்ணுறது, அது எல்லாருமே பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு. அதாவது எதுவுமே நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா அதை கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக அவர் இருக்கிறாரு. அது பிரகாரம் பண்ணிட்டு இன்னும் ஒரு பாருங்க படத்தையே ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து கார் ரேஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லி போகிறார். நிறைய வரப்போகுது கார் ரேஸ்லாம், அதுதான் கலந்துக்க போகிறாரு. அதுதான் இப்போ அவருடைய இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து போயிருக்கிறாங்க. போயிட்டு அங்கே போய் கலந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கலந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க அவங்க டீமு. அது வந்து எல்லாருமே நிறைய சோஷியல் மீடியா நிறைய வந்து அரசியல் தலைவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், நிறைய பேர் நல்ல அரசியல் தலைவர்கள்லாம் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. நடிகர் மாதவன் அங்கே தான் இருக்கிறார் துபாயில். அவர் நேர்லேயே போயிட்டார். நேர்லேயே போய் மேட்சை பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாமே நேர்லேயே போயிட்டாங்க. போய் அங்கேயே போய் மேட்சை பார்த்து அவ்வளோ கொண்டாடி இருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் வந்து ஸோ எங்கேயுமே ஒரு அவர் படம் பாராட்டு விழா, வெற்றி விழாவோ இல்லை வந்து கேசட் ரிலீஸு அது மாதிரி எதுவாக இருந்தாலும் ரொம்ப வருஷமாக அவர் கலந்துக்கிறதே கிடையாது. எந்த பொது நிகழ்ச்சியும் சுத்தமாக கலந்துக்கிறதே கிடையாது. அதே மாதிரி எந்த பேட்டியும் கொடுக்கறது கிடையாது. அவர் வந்து அது தவிர்த்துட்டார், அவர் பிடிக்கலன்ட்டு. ஆனால் இப்போதான் வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் பொது நிகழ்ச்சியில் வந்து இந்த கார் ரேஸில் அவர் பேசுறது போகிறதுலாம் அவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அவர் பேச்சு கேட்டு பண்ணுறது அவ்வளோ எல்லாரும் கொண்டாடிட்டு வராங்க. அவ்வளோ தூரம் வந்து அந்த ரேஸில் வந்து தேர்ட் பிளேஸ் பிடிச்சோம் நம்ம இந்தியன் ஃப்ளாகை வச்சுக்கிட்டு அவர் வந்து அவர் டீம்மேட்டோட வந்து 4 பேரோட வந்து நிற்கிறாரு. அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இல்லை நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம நாட்டு இந்தியா ஃப்ளாக் வந்து வச்சுட்டு இருக்கிறாரு. அது நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமைன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சதுக்கப்புறம் அவர் நிறைய பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வாழ்கன்னு சொல்றீங்க, அஜித் வாழ்க, விஜய் வாழ்கலாம் சொல்றீங்க, அது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்கு. ஆனா நீங்க எங்களை வாழுன்னு சொல்றப்ப நீங்க எப்ப வாழ போறீங்க? நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்தா அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்ல நீங்க குடும்பத்தையும் கவனிச்சு குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா அவங்களுக்கும் எல்லாம் பண்ணாதான் எனக்கு ரொம்ப இது சொல்லி ரொம்ப எமோஷனலா நிறைய பேசியிருக்கிறாரு. அப்புறம்
Feeling very emotional.
But நான் சொல்ல வேண்டிய விஷயம், நான் சொல்ல போற விஷயம் ஒன்றே ஒண்ணுதான். நீங்க எல்லாரும் சந்தோஷமா, ஆரோக்கியமா, மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் ஃபேமிலியை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. Don't waste time. நல்லா படிங்க. வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சி வேலை பாருங்க. Work hard, play hard. நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான். But if you don't achieve success, சோர்ந்து போயிடாதீங்க. Competition is more important. Will power, dedication, அதை விட்டு கொடுக்காதீங்க. And love you all, love you all unconditional. Thank you.
Watch films, everything is fine. But Ajith வாழ்க, Vijay வாழ்க, நீங்க எப்போ வாழ போறீங்க? When are you going to live?
No, I think that was a lovely thing you told fans.
So I'm very grateful to the love that you have all given me, but please look after your life.
I love that.
I'd be a very happy man when I get to know that my fans are also doing very well in life.
Excellent.
And when they're nice and kind to my peers, my co-stars, and they have nice things to say, nice words to say.
Of course.
Again, life is very short. Our great-grandchildren are not going to remember us. So just keep this in mind. Live for the day.
அவங்க ஃபேமிலியோடலாம் இருந்துட்டு இருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா, இந்த வயசுலயும் வந்து அழகா வந்து யாருமே உங்களுக்கு வந்து நடிக்கிற நடிகர்கள் யாருமே வந்து இந்த மாதிரி கார் ரேஸ்ல கலந்து நம்ம பார்த்தது கிடையாது. ஃபர்ஸ்ட்டு ஒன் அண்ட் ஒன்லி வந்து அஜித் குமார் அவர்கள் தான் நினைக்கிறேன். அவர் தான் வந்து கலந்துக்கிட்டு இது மாதிரி போறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நம்ம நாடே பார்க்குறாங்க. திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு. இன்னும் மேலும் மேலும் நல்லா வந்து கலந்துக்கிட்டு நிறைய வெற்றி அடையணும்னு சொல்லி நம்ம வாழ்த்துவோம். இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.